அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் உங்கள் கொய்யா இருக்கும். இப்போ வந்து உளுந்து விவசாயத்தில் வந்து நாட்டுக்கோழி வளர்க்குறோங்க. நம்ம உளுந்து விவசாயம் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதில் நம்ம வீட்டில் வந்து நாட்டு கோழிகள் நிறையா வளர்க்குறோங்க. ஒரு 20க்கும் மேற்பட்ட கோழிகள் இருக்கிறதால, சிறுவிடை கோழிகள் எல்லாமே பியூர் நாட்டுக்கோழின்றதால அது பூச்சிகள் எல்லாமே வந்து தேடி தேடி நாட்டுக்கோழி சாப்பிட்டுட்டே இருக்குங்க. நம்மளே வந்து கொஞ்சம் சோர்ந்து உட்கார்ந்தாலும் இந்த கோழிகள் சோர்ந்து உட்கார மாட்டுதுங்க. நம்ம நிலத்துல வந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்குங்க. செடி மேலேயும் கீழேயும் நடந்து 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 ஒரு பூச்சி ஒரு புழுவோட விட்டு வைக்க மாட்டுதுங்க. மொத்தத்தையும் சாப்பிட்டு போகுது. அதனால் நம்மளோட விவசாயம் எந்த வித பிரச்சனையுமே இல்லாமல் போயிட்டுருக்குங்க. இப்போ நம்ம வீட்டு சுற்றியுமே வந்து நிலம் இருக்குங்க. நிலத்துல வந்து கோழி வளர்க்குறோம். கோழி என்ன பண்ணும், தன் மேய்ச்சல் கோழின்றதால நம்ம கோழி காலையில் திறந்து விட்டோடனே ஆட்டோமேட்டிக்காக கோழி மேய போகுதுங்க. நம்ம நிலத்துல வந்து பவுண்ட்ரி ஃபுல்லாகவே வந்து இந்த கோழி வந்து மேய்ஞ்சிட்டு வருதுங்க. நம்ம நிலத்துல ஃபுல்லாக உளுந்து இப்போ தற்சமயம் இன்றைக்கி ஸ்டேஜ்லேருந்து உளுந்து இருக்குங்க. அந்த உளுந்து பயிரை ஃபுல்லாகவே வந்து ஒரு 20 கோழி ஒரு அரை ஏக்கர் உளுந்து உள்ளே பூந்து அலசினா எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. அந்த அளவுக்கு நம்மளோட கோழி வந்து நமக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுதுங்க. ஒரு விவசாயம் பண்ணுறவங்க வந்து வீடு பக்கத்தில் விவசாயம் பண்ணுறவங்க வந்து கோழி நாட்டுக்கோழி வளர்த்தா போதுங்க. நம்ம கோழி அவுத்து விட்டால் போதும். அதுவாக வந்து ஒரு 50% புழுக்களை வந்து பிடிச்சி சாப்பிட்டு போகுதுங்க. அந்த கோழி கண்ணுக்கு தெரியாத ஒன்று ரெண்டு புழுக்கள் தப்பிச்சா மட்டும் தப்பிக்க முடியும் மோசம். அது மீறி எங்கெல்லாம் போக முடியாதுங்க. அந்தளவுக்கு புழுக்களை வந்து தேடி தேடி சாப்பிடுதுங்க. இதனால் வந்து நம்ம கோழியும் ஆரோக்கியமாக இருக்குது. அதுக்கு தேவையான முட்டைகள் நிறையா நமக்கு கிடைக்கிது. நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து மாதம் மாதம் முட்டைகளை வந்து அவையும் வச்சுட்டே வரோங்க. அதனால் கோழியோட எண்ணிக்கை நம்ம அதிகப்படுத்திகிட்டே இருக்கோம். மற்றபடி நம்ம கோழிக்கு வந்து பெரிய அளவுக்கு தீவனமோ எதுவும் பண்ணுறது இல்லைங்க. தன் மேய்ச்சல் கோழின்றதால நம்ம வந்து காலையில் திறந்து விட்றோம். அது நம்ம வயலில் கிடைக்கிற பூச்சி புழுவில் சாப்பிட்டுட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. நம்ம வயலும் நல்லா சுத்தமாகுது. நமக்கும் பெரிய பெரிய அளவுக்கு பாதிப்பு எதுவும் வரமாட்டேங்குது விவசாயத்து மூலிமா. நம்ம பொதுவாக இயற்கை விவசாயம் பண்ணாவே போதுங்க. எதுவும் மருந்து அடித்து புழுக்களை வந்து கொல்லாமல் இருந்தால் போதும். அந்த புழுக்களை நம்ம கோழியை சாப்பிட்டு போகுது. அதனால் நமக்கு வந்து நமக்கு தேவையான சப்போர்ட் வந்து கோழி மூலிமா நமக்கு கிடைக்குதுங்க. அதாவது விவசாயத்தில் வந்து மண்புழு நண்பன் தான், நாட்டு கோழிகளும் நண்பன் தாங்க. நமக்கு எந்த விதத்தில் பார்த்தாலும் நண்பனாக நம்ம செயல்படுதுங்க. இப்போ கோழி பார்த்திங்கன்னா நம்ம செடி உள்ள சந்து பொந்து எல்லாத்துலேயும் பூந்து அலசுதுங்க. ஒரு 20 கோழி வந்து ஒரு அரை ஏக்கர் நிலத்துல பூந்து அலசி காலையிலேருந்து பொழுது வரைக்கும் மேயுது. காலையிலேருந்து பொழுது வரைக்கும் மேயிறதால அதில் பூச்சே இல்லைங்க. அந்தளவுக்கு ஆரோக்கியமாக கொண்டு வருது. நம்ம சத்து டானிக்காக சொல்லக்கூடிய பஞ்சகவ்ய மீன் அமிலம் எமர்ஜென்சிக்கு தேவைன்னா ஒரு பூச்சி வாட்டி அவ்வளோதாங்க. மற்றபடி நம்ம வந்து இதில் பெருசாக எதுவும் பயன்படுத்த மாட்டோங்க. இதுவே மிகச் சிறப்பான ரிசல்ட் கொடுக்குதுங்க. பியூர் நாட்டுக்கோழின்றதால அந்த பூச்சிகளை வந்து நம்ம காலால் சீச்சி சீச்சி நல்லா பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்டுட்டே இருக்குங்க. மற்ற கோழிகள் வந்து எந்த அளவுக்கு சாப்பிடுன்னு தெரியல. ஆனால் நாட்டுக்கோழி பொறுத்த அளவுக்கு தீவன மேன்மை இல்லைங்க. அதாவது நம்ம வந்து எந்த வித தீவனமும் இது வந்து வெளியில் வாங்கி கொடுக்குறது இல்லை. நம்ம நிலத்துல இருக்கிற தீவனத்தை மட்டுமே சாப்பிட்டு கோழி நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து வருதுங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம். கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க.
இயற்கை விவசாய தேவையான ஏதோ சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.